உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளி. ஸோ எல்லா பெண்களுக்கும் குறிப்பாக இந்த நாள் நீங்கள் நினைக்கிற பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும், மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகணும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் தனுசு ராசிக்கு வந்திருக்கிறதுனால பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். அதுவும் இன்னைக்கு பிரதோஷம் கூட. ஸோ ரொம்பவுமே ஆன்மீகத்திற்கு ஒரு சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்கள் குறிப்பாக இந்த குழந்தை இல்லாதவர்கள் இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து புற்றுக்கு பால் ஊற்றி நாக பூஜை செய்வது மிகவும் விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று மன கிளேசங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ இருக்கலாம். பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்றைய நாள் இந்த கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது.
ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையாக இருப்பது பிரதோஷ காலத்தில் இவர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து மற்றும் மேலும் நரசிம்ம பெருமானை பிரதோஷத்தில் வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் இந்த சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் திருமண யோகங்களை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் குழப்பங்கள் இருக்கலாம். புதன் உங்களினுடைய ராசியிலிருந்து சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மனக்குழப்பங்கள் இருக்கும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்கள் இன்று ஆடி முதல் வெள்ளி மற்றும் பிரதோஷமாக இருப்பதனால் இந்த கடகராசி நேயர்கள் சுமங்கலி பூஜை செய்வதோ அல்லது சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதோ நல்லது. சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் நிவர்த்தி செய்ய வழிபிறக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளில் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பின்பு நரசிம்மர் ஆலயம் சென்று வர எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் சூரியன் இவர்களின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் நிவர்த்தி செய்யும். புதிய வேலை முயற்சியில் இன்று செய்யலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முடிந்தவரையில் அதை ஒத்திவைக்கலாம். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகளோ அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்களோ ஏற்படும். இன்றைய நாளில் புதிய மனிதர்களை நம்புவதோ அல்லது புதிய நட்புகளிடத்தில் பணம் வாங்குவதையோ தவிர்க்கவும். வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளான இன்று ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை துலாம் ராசி நேயர்கள் துர்க்கையை பிரார்த்தனை செய்து மற்றும் பிரதோஷ கால பூஜையில் கலந்து கொள்ளுவது சிறப்பு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் மற்றும் ஏழாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இருக்க காதல் வாழ்க்கையில் திருப்தியும் மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடிய நாளாக அமையும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரம் சிறப்படையும். தனுசு ராசி நேயர்கள், சந்திர பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசியில் இன்றைய நாளில் சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். முடிவெடுப்பதில் சிரமம் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது வேலை விஷயத்தில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். அவசரப்பட்டு முடிவெடுப்பதோ அல்லது அவசரப்பட்டு கையெழுத்திடுவதையோ இன்றைய நாளில் ஒத்திவைக்கலாம். யோசித்து செயல்படுவது தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நன்மையை தரும். மகர ராசி அன்பர்கள், தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களோ அல்லது மருத்துவ செலவுகளோ குறையும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் ஒரு சில விஷயங்களுக்கு பல நாட்களாக குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று பேசி முடிவெடுக்கப்படும். மனதிற்கும் திருப்திகரமாகவே அமையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இன்னைக்கு அனுகிரகம் செய்வார். சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது. அது பெரிதளவுக்கு யாரையும் பாதிக்காது. கும்பராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்டது மற்றும் கால் சம்பந்தப்பட்டதில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் வரலாம். பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. பிள்ளைகளால் மனம் வருந்துபவர்கள் மற்றும் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த ஒரு பிடிவாத குணமோ அல்லது பிடிவாதமாக இருந்து வந்த உங்களினுடைய குழந்தைகளின் எண்ணங்கள் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் மன நிம்மதியும் பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வெள்ளிக்கிழமை பிரதோஷ காலத்தில் இன்றைய நாளில் சிவபெருமானை தரிசனம் செய்வதும் மற்றும் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் மாலை சாற்றலாம். மேலும் நரசிம்ம பெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் பானகம் நைவேத்தியம் செய்ய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகளும் மாறும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமை எந்த மாதிரியான பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யலாம்?
பொதுவாகவே ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷம் அம்மனுக்கு. சூரிய பகவான் வந்து ஒரு மாத காலம் கடகராசியிலே இருப்பது, சிவபெருமான் சந்திரனுடன் சேர்ந்து அந்த சந்திரன் வீட்டில் இருப்பதுங்கிறது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லலாம் கடகராசி அன்பர்களுக்கு. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கனாலே பெண்களுக்கு எல்லாமே வந்து இந்த புத்துக்கு பால் ஊற்றுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பிரதாயமாகவே நம்மளுடைய இதில் காலங்காலமாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சந்ததி விருத்தி, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களின் சாபம் மற்றும் குலதெய்வ அனுகிரகம், இது எல்லாத்தையும் நமக்கு வழங்குவதற்கு நாக தேவதையை இன்றைய நாளில் நம்ம வணங்குறோம். ஸோ அனந்தன் வாசுகியை வந்து இன்றைய நாளில் வணங்கி பூமி மண் சார்ந்த விஷயங்களுக்கு பூஜை செய்யும் பொழுது இந்த எந்த இடத்துல நம்ம வசிக்கிறோமோ அந்த இடத்துல நமக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குங்கிறது தான் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம வணங்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ முதல் வெள்ளி அப்படிங்கும் பொழுது முதல், மூன்றாவது, ஐந்தாவது, ஸோ இந்த வெள்ளிக்கிழமைகள் எல்லாமே வந்து நம்ம அம்மன் வழிபாட்டிற்கு சிறந்த ஒரு நாள். பெண்கள் அதை தொடர்ந்து அதை எடுத்து செய்யும் பொழுது அவங்க குடும்பத்தில் நல்ல சுபமும் ஐஸ்வர்யமும் வளருவதை நாம் காணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.